திராவிடர் கழக தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் அய்யா கி.வீரமணி அவர்களின் 93ஆவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் இன்று டிசம்பர் 2, 2025 சென்னை பெரியார் திடலில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கழக பொதுச் செயலாளர், திராவிட இயக்கத்தின் போர்வாள் ஐயா வைகோ அவர்கள் கலந்து கொண்டு ஆசிரியர் கி.வீரமணி அவர்களுக்கு பிறந்தநாள் பரிசு கொடுத்தும், கழகத்தின் ஏடான சங்கொலி தொகுப்பு வழங்கியும் வாழ்த்தி உரையாற்றினார்கள். கூட்டத்தில் திமுக இளைஞர் அணி மாநில செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களும், தோழர்களும், கழகத்தின் சார்பில் கழக கொள்கை விளக்க அணிச் செயலாளர் ஆ. வந்தியத்தேவன், கழக தீர்மானக்குழு செயலாளர் கவிஞர் மா. மணிவேந்தன், தென்சென்னை மேற்கு மாவட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான சைதை ப. சுப்பிரமணி எம்.சி., மாவட்ட துணைச் செயலாளர் கே.எஸ். ஹரி, அண்ணாநகர் பகுதிச் செயலாளர் இராம. அழகேசன், எழும்பூர் பகுதிச் செயலாளர் தென்றல் நிசார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.